வணக்கம் நண்பர்களே, welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி வந்துங்க மார்கழியோட இரண்டாம் நாள் திருப்பாவை 2 பற்றி நாம் விளக்கம் பார்க்கலாங்க. கோதை நாச்சியார் என போற்றப்படும் ஆண்டாளுங்க. கோதை நாச்சியாருங்கிறவங்க வந்து ஆண்டாளுங்க. பெருமானை நினைத்து 30 நாளும் 30 பாடல்கள் பாடியிருப்பாங்க. பாசுரங்கள், திருப்பாவை பாசுரங்கள் பண்ணியிருப்பாங்க. இவற்றை வந்து நம்ம ஆண்டாள் பாசுரம்னு சொல்கிறோம். அதாவது விரதம் இருக்கிறதுங்க. மார்கழி மாதம் முழுவதுமே இறைவனை நினைத்து விரதம் இருக்கிறதா இதனோட விளக்கம். அது வந்து ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு இதுலேயும் பாடியிருப்பாங்க, விளக்கமும் அதை கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி பார்க்கலாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து அவதரித்த ஆண்டாள் நாச்சியாருங்க. மார்கழி மாதத்தில் வந்து நோன்பு நோற்று ஸ்ரீரங்கத்தில் கோவில் கொண்டுள்ள அரங்கநாதரை வந்து அவங்க வழிபடுறாங்க. சரிங்களா? பக்தி செய்வதற்காகவே உரியது இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் முழுவதுமே திருப்பாவை பாடல்களை பாடி thirumalai வழிபட்டா ஆண்டாளை போல் நாமளும் இறைவனோட காட்சிகளை பார்க்கலாங்க. திருமணத்தடை நீங்குதுங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த மாதத்தில் விரதம் இருந்து நாம் வந்து ஆண்டவனை வழிபட்டுட்டு வரலாம். திருமண வயதில் இருப்பவர்கள், கணவன் மற்றும் குடும்ப நலனுக்காக பெண்களும் இந்த விரதத்தை இருக்கலாங்க. இதனோட பாடல் பாசுரம் பார்க்கலாங்க. வாங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோம். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடினையுண்ணோம் பாலுண்ணோம். நாட்களை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யதன செய்யோம் தீங்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தோளோர் எம்பாவை. விளக்கம் பார்க்கலாங்களா? பூ உலகில் வாழ்பவர்களே, பாவை நோன்பு எவ்வாறு கடைபிடிப்பது, என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறவாங்க. பார்க்கடலில் சயனித்திருக்கும் பரமானந்தன நினைவிலேயே இருக்கணுங்க. அவரது திருவடியை பற்றி அவரின் நாமங்களை துதித்தபடி இருக்கணும். நெய், பால் போன்ற விருப்பமான உணவுகளை உண்பதை தவிர்த்துட்டு அதிகாலையில் தினமும் நீராட வேணும். கண்களுக்கு மையிடுவது, வண்ண மலர்களை சூடிக்கொள்வது போன்ற நம்மை அழகுபடுத்தி கொண்டு இறைவனை வணங்க வேணுங்க. அப்புறம் தீய சொற்களை பேசக்கூடாதுங்க. கெட்ட விஷயங்களை ஒதுக்குவது. வறுமையில் இருப்பவர்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவி தான தர்மங்களை பண்ணலாங்க. ஆனால் அதை நான் வந்து செஞ்சுட்டேனே, இதுக்கு என்ன பலன் கிடைக்க போகுதோன்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க. இதை கடைபிடிச்சிட்டு வந்தாவே நமக்கு பலன் கிடைக்கும். நன்றி.